ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி ஏழில் KANDHAR ANDHAATHI பாடல் ஐந்து தித்த வித்தார என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தித்த வித்தார மனித்தரைத் தேவர் வணங்க முன்போதித்த வித்தாரகை மைந்தர் செந்தூர் கந்தர் சிந்துரவாதித்த வித்தாரமுடையார் அருள் வெள்ளம் தேக்கி அன்பு தித்த வித்தாரன் தனி வீடுறத்துக்க செவ்வனலே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் ஐந்து தித்த வித்தார என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. தித்த வித்தார, தித்த என்ற தாள ஜாதி விரிவுகளை மண் தன்னுடைய நடனத்தின் மூலம் நித்திரை அழிவில்லாத நடராஜ பெருமானுக்கு தேவர் வணங்க மற்ற தேவர்களெல்லாம் வணங்கும்படியாக முன் முன்னொரு காலத்தில் சுவாமி மலையில் போதித்த உபதேசம் செய்தவரும் வி விசேஷமான தாரகை மைந்தர் கிருத்திகை மாந்தர்கள் புதல்வரும் செந்தூர் கடவுள் செந்தில் ஆண்டவரும் செந்தூர நெற்றி பொட்டை ஆதித்த சூரியனைப் போல் ஒளி வீசும்படி தரித்துள்ள விதாரமுடைய அற்புதமான இரண்டு தேவிமார்களை உடைய கந்த பெருமான் அருள் வெள்ளம் தேக்கி தன்னுடைய கிருபாநதியை உள்ளத்தில் நிரப்பி அன்பு உதித்து பக்தியை மூழும்படி செய்து தனி வீடு உற ஒப்பற்ற மோட்ச வீடா நான் அடையும்படி துக்க பல துன்பங்களை தரு தருகின்ற சே பிறப்பாகிய அண்ணலே அக்னியை அறிவித்தார், அவிய செய்தார்.
பொழிப்புரை. தேவர்கள் வணங்கும்படி ஈசனுக்கு பிரணவ உபதேசம் செய்தவரும் கிருத்திகா புத்தரும் செந்தில் ஆண்டவரும் வள்ளி தேவசேனா நாயகரும் ஆகிய முருகக்கடவுள் என் பிறப்பாகிய அண்ணலை தன்னுடைய கிருபா நதியின் மூலம் அவித்து நான் மோட்சம் வீடு அடைய செய்தார் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.